வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது கோயம்புத்தூர் ரயில் நிலையம், கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். ஆமாங்க, இன்று நாங்கள் திருப்பதி செல்லலாம் என்று மாலை பொழுது நாலு மணி அள நாலு மணி அளவில் கோயம்புத்தூர் ரயில் நிலையம் வந்தோம். சரியாக நாலு மணிக்கு சபரி எக்ஸ்பிரஸ் ரயில் வரும். திருவனந்தபுரத்திலிருந்து ஹைதராபாத் செல்லும் சபரி எக்ஸ்பிரஸ் ரயில் வரும். அந்த ரயில் திருப்பதி செல்லலாம் என்று கோயம்புத்தூர் ரயில் நிலையம் வந்தோம். அந்த ரயிலுக்காக வெயிட் பண்ணி கொண்டுள்ளோம். பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் ரயில் நிலையம். சரியாக அரை மணி நேரம் லேட்டாகி ரயில் வந்தது. தற்போது சபரி எக்ஸ்பிரஸ் ரயிலில் போய் கொண்டுள்ளோம் திருப்பதிக்கு. இதாங்க திருப்பதி ரயில் நிலையம். சரியாக நாலரை மணிக்கு புறப்பட்ட மாலை நாலரை மணிக்கு புறப்பட்ட ரயில் இரவு பன்னெண்டரை மணி அளவில் திருப்பதி ரயில் நிலையம் வந்தடைந்தது. பாருங்கள், இதாங்க திருப்பதி ரயில் நிலையம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆந்திர பிரதேஷ் மாநிலம் திருப்பதி ரயில் நிலையமாகும். சரியாக மாலை நாலரை மணிக்கு கோயம்புத்தூர் புறப்பட்ட ரயில் இரவு பன்னெண்டரை மணி அளவில் திருப்பதி ரயில் நிலையம் வந்தது. பாருங்கள், நாங்கள் பிளாட்பாரத்திலிருந்து முகப்பு ரயில் நிலைய முகப்புக்கு நடந்து போய் கொண்டுள்ளோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆந்திர பிரதேஷ் மாநிலம் திருப்பதி ஆகும். திருப்பதி ரயில் நிலையமாகும். திருப்பதி ரயில் நிலையமாகும். இப்போ கரெக்டாக இரவு பன்னெண்டரை மணி. இதாங்க திருப்பதி ரயில் நிலையத்தோட முகப்பு. பாருங்கள், நைட்டெல்லாம் இரவெல்லாம் ஹோட்டல் கடை நிறைய இருக்குது. பாருங்கள், இதான் ரயில்வே ஸ்டேஷன் திருப்பதி ரயில் நிலையம். இரவு ஒரு மணி அளவில் வர பாருங்கள், ஹோட்டல் கடைகள் நிறைய இருக்குது. திருப்பதி திருமலா கோயிலுக்கு செல்வதற்காக ஜீப்பெல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். இதாங்க ஆந்திர பிரதேசோட ஏசி பஸ், ஆந்திரா கவர்மெண்ட்டோட ஏசி பஸ் இதுதாங்க. ஆந்திரா கவர்மெண்ட்டோட ஏசி பேருந்து இதுதாங்க. பாருங்கள், தற்போது மணி அதிகாலை ஒரு மணி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆந்திர பிரதேஷ் திருப்பதி ரயில் நிலையம். திருப்பதி ரயில் நிலையம் பாருங்கள், டாடா சுமோ நிற்குது திருமலா கோயில் செல்வதற்கு. இதாங்க ரயில் நிலையம் பாருங்கள், திருப்பதி ரயில் நிலையம். திருப்பதி ஜீப் பாருங்கள், ஜீப் நின்றுட்டுருக்குது. இதெல்லாம் நீங்கள் தனியாக ஒரு ஏழு எட்டு பேர் வந்தீங்கன்னா புக் பண்ணி மேலே கோயிலுக்கு சென்று விடலாம். இதாங்க திருப்பதி ரயில் நிலையம் முகப்பு பாருங்க, பஸ் இருக்குது பாருங்கள். நான் கோயிலுக்கு செல்லணும் என்றால் அதிகாலை மூணு மணிக்கு தான் பஸ் எடுப்பாங்களாமா, அதுக்காக வெயிட் பண்ணி கொண்டுள்ளோம். கோயிலுக்கு செல்வதற்கு அதிகாலை மூணு மணிக்கு மேலே தான் பஸ் எடுப்பாங்க, அதுக்காக வெயிட் பண்ணி கொண்டுள்ளோம். இடத்தில் பாருங்கள், தேவஸ்தான ரூமு வரைக்கும் வெயிட் பண்ணி கொண்டுள்ளோம் அதிகாலை மூணு மணி வரைக்கும். பாருங்கள், இதாங்க இப்போ பஸ் ஏறி திருமலா கோயில் வரைக்கும், திருமலா கோயில் செல்வதற்காக பஸ் ஏறி தற்போது வந்துள்ளோம். பாருங்கள், இதாங்க பஸ் டிக்கெட் கவுண்டரு. இங்கே தான் டிக்கெட் எடுக்கணும். இதாங்க பஸ் கவுண்டரு. இங்கே தான் பஸ்ஸுக்கு வந்து திருமலா கோயில் செல்வதற்கு டிக்கெட் எடுக்கணும். இது பாருங்கள், இதான் இந்த இந்த பஸ்ஸில் தான் நாங்கள் வந்தோம். பாருங்கள், இதாங்க checking point. Checking point Tirumala கோயில் செல்வதற்கு மலை ஏறுவதற்கு முன்பாக உள்ள செக்கிங் பாயிண்ட் பாருங்கள். திருமலா செக்கிங் பாயிண்ட். இங்கே தான் நம்ம பஸ்ஸுலேருந்து இறங்கி நம்ம உடைமைகளையும் நம்மளையும் சோதனை செஞ்ச பிறகு அதுக்கப்புறம் போய் பஸ்ஸில் ஏறணும். நீங்கள் பார்த்துக்கணும் போது திருப்பதி திருமலா கோவில் செக் பாயிண்ட் பாருங்கள். அதிகாலை சுமார் நான்கு மணி அளவில் திருப்பதி ரயில் பஸ் ஸ்டாண்டிலிருந்து திருமலா கோவில் செல்வதற்கு ஆண் ஒரு ஆளுக்கு வந்து தொண்ணூறுரூவா டிக்கெட்டு. சீனியர் சி சிட்டிசன் இருந்தால் இருபது ரூபா லெஸ்ஸாக இருக்கும், எழுபது ரூபா ஆகும். அதுக்கு நம்ம ஐடி ப்ரூஃப் காட்டணும். பாருங்கள், தற்போது திருப்பதி திருமலா கோவில் வந்து விட்டோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் நடக்கணும். இதாங்க திருப்பதி திருமலா கோவில் வளாகம். தற்போது நடந்து போய் கொண்டுள்ளோம். மொட்டை அடிக்கணும். மொட்டை அடிக்கிறதுக்காக எங்கே என்று நடந்து போய் கொண்டுள்ளோம். பாருங்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பதி திருமலா கோவில். ம் ம் திருப்பதி திருமலா கோவிலாகும். சுமார் அதிகாலை ஐந்து மணி அளவில் மொட்டை அடிக்கணும். மொட்டை அடிக்கிறதுக்கு நடந்து போய் கொண்டுள்ளோம். பாருங்க, இதாங்க திருமலா கோவில் வழி. திருமலை, திருப்பதி திருமலை, ஆந்திர பிரதேஷ். தற்போது ஒரு டாடா சுமோ வேனில் நாங்கள் மொட்டை அடிக்கும் இடத்துக்கு போய் கொண்டுள்ளோம். நடந்து செல்வது தூரம் என்பதால் வரும் வழியில் ஒரு வேனில் பாருங்க, ஏசி பேருந்து போகுது பாருங்க. திருமலா திருப்பதி திருமலா கோயில் ஏசி பேருந்து போகுது பாருங்க. இதாங்க ஏசி பேருந்து. ஏசி பேருந்து வந்து நூற்றி பத்து ரூபா டிக்கெட். அதாவது திருப்பதி அடிவாரத்துலேருந்து திருமலா கோவில் செல்வதற்கு ஏசி பேருந்தில் வந்து நூற்றி பத்து ரூபா டிக்கெட். சாதா பேருந்தில் வந்து தொண்ணூறுரூவா டிக்கெட்டு. சீனியர் சிட்டிசன் என்றால் ஒரு இருபது ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதுக்காக நீங்கள் ஐடி ஐடி ப்ரூஃப் காட்டணும். ஆமாங்க, ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி ஏதாவது காட்டணும். நீங்கள் நீங்கள் பார்த்துக்கணும் போது திருப்பதி திருமலா கோவில் அதிகாலை சுமார் ஆறு மணி அளவில் பனி கொட்டி கொண்டுள்ளது. குளிர் காற்று வீசிக்கொண்டுள்ளது. பாருங்கள், குளிர் காற்று வீசி கொண்டுள்ளது, பனி கொட்டி கொண்டுள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆந்திர பிரதேச மாநிலம் திருப்பதி திருமலா கோவில், திருமலை, இந்தியாவின் பணக்கார கோவிலாகும். தற்போது நாங்கள் ஒரு டாடா சுமோ ஜீப்பில் வேனில் மொட்டை அடிக்கும் இடத்துக்கு போய் கொண்டுள்ளோம். மொட்டை அடிக்கும் இடத்துக்கு வேனில் போய் கொண்டுள்ளோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பதி திருமலை கோவில், அதிகாலை ஆறு மணி அளவில். திருப்பதி திருமலை கோவில் பஸ் நிறுத்தத்திலிருந்து ரொம்ப தூரம் நடக்கணும். ஆகவே தான் நாங்கள் வேனில் போய் கொண்டுள்ளோம். திருப்பதி திருமலை கோவில் அதிகாலை ஆறு மணி அளவில். பொங்கல் பண்டிகை முடிந்து நாங்கள் செல்வதால் கூட்டம் கொஞ்சம் குறைவாக காணப்பட்டது. பொங்கல் பண்டிகை முடிஞ்சு நாங்கள் கோயிலுக்கு செல்வதால் கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருந்தது. கூட்டம் குறைவு என்று அந்த பகுதியில் வாகனம் ஓட்டும் சில பேர் சொன்னார்கள். பாருங்கள், இங்கே டீ சாப்பிட்றோம். குளிர் அடிக்குது, அதனால் டீ சாப்பிட்றோம் பாருங்கள். இதாங்க தேவஸ்தானத்தோட பஸ்ஸு, ஃப்ரீ பஸ். இதாங்க மொட்டை அடிக்கிற இடம் பாருங்கள். இங்கே தான் மொட்டை அடிக்கணும். மொட்டை அடித்தாச்சு. இதாங்க மொட்டை அடிக்கும் இடம் பாருங்கள். ம் மொட்டை அடித்து சாமி பார்த்துட்டு இப்போ சப்போது வெளியே வந்து விட்டோம். இப்போ வந்து மாலை நான்கு மணி. ஆமாங்க, திருப்பதி திருமலை ஆஞ்சநேயர் கோயில் கூட்டம் இருக்கிற பாருங்க. இங்கேருந்து பார்த்தா கோயில் கோவில் தெரியுது பாருங்க. வெயில் பட்டை கிளப்புது. தற்போது மலை மாலை ஐந்து மணி அளவில் இது சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. பாருங்க, தான் ஆஞ்சநேயர் கோயிலுங்க. பாருங்கள், பயங்கரமாக கூட்டமாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பதி திருமலை கோவிலாகும். பாருங்கள், ஆஞ்சநேயர் கோயில் பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. தற்போது மாலை ஐந்து மணி அளவில். ஏ ஏகப்பட்ட கடைகள் இருக்குது பாருங்கள். பயங்கரமாக கூட்டமாக இருக்குது பாரு. வெயில் பட்டை கலப்புது. தற்போது நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போய் கொண்டுள்ளோம். இங்கிருந்து பஸ்ஸை பிடித்து திருப்பதி ரயில் நிலையம் செல்லணும். அங்கிருந்து ரயிலில் கோயம்புத்தூர் செல்லணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பதி திருமலை, ஆந்திர பிரதேஷ். வெயில் பட்டை கலப்பது பாருங்கள். பாருங்கள், நாங்கள் ஒரு ஏசி பேருந்தில் கீழே திருப்பதி சிட்டி திருப்பதி ரயில் நிலையம் நோக்கி போய் கொண்டுள்ளோம் பாருங்கள். இதான் ஏசி பேருந்து, திருப்பதி திருமலை ஏசி பேருந்து. ஒரு ஆளுக்கு வந்து நூற்றி பத்து ரூபா டிக்கெட். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பதி திருமலா கோவில், ஆந்திர பிரதேஷ். நன்றி, வணக்கம்.